Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா ஒன்றை சொல்ல வந்தேன், கவனமாக கேட்டுவிடு. உன்னை பிரியும் நேரம் வந்துவிடுமோ என்றும் உன்னை பிரியும் சந்தர்ப்பங்கள் வந்துவிடுமோ என்று ஒரு உறவு உன்னோடு சேரவே தயக்கமாக இருக்கிறது. ஒன்றாக வாழ்வதிலும் ஒன்றாக சேர்வதிலும் சந்தோஷம்தான். ஆனால் அந்த சந்தோஷம் நிலையாக இருந்தால் சரி, இல்லாமல் பிரிவு என்ற வார்த்தையை என் செவிகளால் கூட கேட்க முடியாது. அந்த உறவை பிரிந்து என்னால் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது. இப்படியே ஒன்று சேராமல் கூட இருந்து விடுவேன். வாழ்வில் ஒன்று சேர்ந்து விட்டு எங்களை பிரிக்க நேர்ந்தால் என்னால் தாங்க முடியாது. அது என் உயிரை கூட இழக்க நேரிடும் என்பதற்காகத்தான் நான் இன்னும் மனதில் இருப்பதை நான் விரும்பும் உறவிடம் சொல்லாமல் தவிக்கிறேன். சாயப்பா இன்று அது என்னிடம் சொல்லி புலம்பியது, உன் மீது உயிரையே வைத்து உலகமாக நினைத்து கொண்டாடோ கொண்டோடு வாழ்ந்தால் சுகமாக இருக்கும் என்று தெரிந்தும், உன்னோடு வாழ்ந்தால் சொர்க்கமாக இருக்கும் என்று தெரிந்தும் உள்ளத்தில் ஏதோ ஒரு தயக்கத்தோடு தயங்கி நிற்கிறது. அந்த தயக்கம் வேறு ஒன்று ஒன்றை பற்றியும் இல்லை. வாழ்க்கையில் உன்னோடு சேர்ந்தால் பிரிவு என்பது வந்துவிடுமோ என்ற தயக்கத்தில் தான் தயங்கி இருக்கிறது. இந்த பிரிவு வராமல் இருக்க வேண்டும் என்றால் உன்னிடம் அந்த அன்பை சொல்லி மனதில் இருப்பதை கொட்டி தீர்த்தால் அந்த அன்புக்கு நீ அடிமையாகி விடுவாய் என்று அர்த்தம். அந்த உறவுக்கு தெரியவில்லை இந்த அன்பை பிரிக்க எவரும் இல்லை என்பது. அந்த பயம் ஏன் அந்த பயத்திலிருந்து வெளிவர முடியாமல் தவிக்கிறது அந்த உறவு. இதனால் தான் உன்னை விட்டு தள்ளி தள்ளி போகிறது. நீ நினைத்துக்கொள், உன் மீது பாசம் இல்லை என்று. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. உன் மீது உயிராக இருக்கிறது. உன்னை மிகவும் பிடிக்கும் என்று மனதாரச் சொல்கிறது. இந்த ஒரு விஷயத்துக்குத்தான் பயப்பட்டு தயங்கி நிற்கிறது அந்த உறவு என்பதை புரிந்து கொண்டு உன் மனதில் இருக்கும் நாட்கள் குறைவாகத்தான் இருக்கிறது. அதற்குள் வெளிப்படையாக பேசி அன்பை வெளிப்படுத்த தயாராக இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.